கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள தொரப்பள்ளி அக்ரஹாரத்தில் மூதறிஞர் ராஜாஜி பிறந்து வளர்ந்த இல்லத்தில் அவரது 147வது பிறந்தநாள் விழா தமிழக அரசின் சார்பில் கொண்டாடப்பட்டது. நினைவு இல்லத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மூதறிஞரின் திருவுருவப் படத்தை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார், ஓசூர் சாராட்சியர் திருமதி ஆக்ருதி சேத்தி, சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ், மேயர் எஸ் ஏ சத்யா ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல அவரது நினைவு இல்லத்தில் உள்ள மூதறிஞரின் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர், மேயர் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதைத் தொடர்ந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த பார்வையாளர்கள் புத்தகத்தில் அனைவரும் கையொப்பமிட்டனர்.
பெங்களூர்ல எடுத்திருக்காங்க.
பக்கத்து ரூம்ல
ரோடு வந்து என்ஹான்ஸ் மருது என்ஹான்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, சரியா ஃபைனல் ஆகல. ஓகே, சரியா ஃபைனல் ஆகல. அப்படி போச்சுன்னா அவங்களுக்கு வேற இடம் கொடுக்குறோம், அவ்வளோதானே. காம்பவுண்ட் வால் இல்லாம வேற என்ன? காம்பவுண்ட் வால் மட்டும்தான் பண்ணி கொடுத்தாங்க.